கோஸ் பொரியல் பார்க்கலாம் வாங்க. கோஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வாணலில் மஞ்சாத்தூள் கடலப்பருப்பு போட்டு ஒரு ஆவி காட்டிக்குங்க. ஆவி காட்டி இங்கே பாருங்கள், ஆவி காட்டிட்டேன் நான். எடுத்துகிட்டு உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு. வெந்தோடனே எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவையாக பூண்டு போட்டுக்குங்க. பூண்டு நல்லா கொஞ்சம் வதங்கிட்டோன்னே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா ஒரு அஞ்சாறு போட்டுக்கோங்க. நான் நாலு போட்டிருப்பேன். போட்டுட்டு வதக்கிட்டே இருங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு பொன்னிறமாக பூண்டும் இது வதங்கினோடனே வெங்காயத்தை போட்டுக்குங்க. வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கிட்டு கொஞ்சம் கலர் மாறணும். கலர் மாறினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா அந்த கோஸு வேக வச்சோம்ல, அந்த கோஸ் போட்டு கிளறுங்க. கிளறிட்டே இருங்க. நல்லா கிளறுங்க. தேவைன்னா என்ன நான் முட்டை ஊற்றிருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா முட்டை உடச்சி ஊற்றிங்க, இல்லை தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா முட்டை உடச்சி ஊற்றி நல்லா கிளறிட்டே இருங்க. நான் முட்டை உடச்சி ஊற்றிக்கினேன். உங்களுக்கு வேணுன்னா தேங்காய் போட்டுக்குங்க. உங்களுக்கு லைட்டாக மிளகாத்தூள் காரம் வேணுன்னா, பச்சை மிளகாய் பத்தலை எனக்கு காரம் வேணுன்னா மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்குங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா கலர்னோடனே இதுமாரி பள பள பளன்னு விழணும். விழுற வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருங்க. அந்த முட்டை வாசனை போகணும். முட்டை வாசனை போகிற வரைக்கும் கிளறிட்டே இருங்க. கோஸ் பொரியல் ரெடி. சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு.